Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் ஸ்டைலில் வந்து மீல் மேக்கர் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். வரமிளகா, மல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வறுத்து எடுத்ததை வந்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே கடாயில் நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டு சின்ன வெங்காயம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு மட்டன் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அது கூட அது கூட நான் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு புதினா, மல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நம்ம எப்போவுமே மசாலா ஆட் பண்ணி பண்ணுறோம். ஒரு டைம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அடுத்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாக்களை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணி நல்லா வ ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நல்லா சூடு ஆறியோடனே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை ஒரு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி விட்டு பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நம்ம பாட்டிங்க செஞ்சாங்கல்ல மட்டன் செய்வாங்கள்ல மட்டன் குழம்பு, அந்த டேஸ்ட் வந்து நமக்கு வரும். அதனால தான் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். நான் அதே கடாயில் கடாய் சூடானோடனே தேவையான அளவு ஆயில் விட்டு பட்டை, பூவு, லவங்கம் இதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணுறேன். பிரிஞ்சி இலை இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டு அது கூட தக்காளி வந்து நான் ஆட் பண்ணுறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதங்கியோடனே நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம எந்த மசாலாவும் ஆட் பண்ணுறதில்ல, வெறும் ஆனால் மஞ்சத்தூள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நல்ல எண்ணெயில். அப்போ தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் பாத்திரத்தை மூடி போட்டு மூடி வச்சு கொதிய விட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி நல்லா கொதிஞ்சோடனே நம்ம மீல் மேக்கர் ஆல்ரெடி வேக வச்சு த நல்லா தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கோம். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து தேங்காய் வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கூட சோம்பு ஆட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் அதிகமாக தேங்காய் சேர்க்கல, எங்களுக்கு கம்மியாக கிரேவி செய்கிறனால கம்மியாக தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி வச்சு கொதிய விட்டு இறக்கிட்டோம்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், மேலே மல்லி இலைகளை தூவணும்னா சுவையான மணமான மட்டன் கிரேவியோட ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்கிற மீல் மேக்கர் கிரேவி கிரேவி தான். சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.